அதான் போடல. ஹாய், வணக்கம் மக்களே, வணக்கம். வருக வருக. யார் லைவ்ல இருக்கீங்க? ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நீ தான் ஃபர்ஸ்ட் லைவ். Super super. ஆமாப்பா, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன் லைவுக்கு. என்னன்னாக்கா மாமா வெளில போனோம், அக்கா இன்னைக்கு வேணாம் நான் போடல அப்படின்ட்டாங்க. அதனால நான் 9 மணிக்கெல்லாம் போயிடணும். சரி, ஒரு அரை மணி நேரம் லைவ் போடலாமேன்ட்டு வந்துட்டேன் நான். சாப்பிட்டியா தியாகராஜன்? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா இல்லை இனிமேல் தான் சாப்பிடணுமா? மோகன் பாடல் வரிகள். ஓகே, நான் இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிட்டு கிளம்பணும். இன்னும் சாப்பிட்டு இப்போ தான் இனிமேல் தான் கிளம்ப போகிறேன். ஓ ஓகே. ஆமாம், நான் 9 மணிக்கு தான்ப்பா போவேன். அதுங்காட்டி அவன் ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் லைவ்ல இருக்கலான்னு இருக்கேன்.
மலர்ந்து மலராத பாதி மலர் போல. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். வாங்க, வருக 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 என வரவேற்கிறோம். மிக்க மகிழ்ச்சி வந்ததில். ராதா ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். கலக்கி ஹாய் மாமா, வாங்க வாங்க. வணக்கம் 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 கலக்கி வணக்கம். ஆமாப்பா, இன்னைக்கு நான் சீக்கிரமா வந்துட்டேன் லைவ்ல. அக்கா வந்து நான் போடல, நான் கொஞ்ச நேரம் படுக்கணும் அப்படின்ட்டாங்க. Super super. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியின் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே, யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மணம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலையன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலர் தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. என்ன பாடல் இதெல்லாம்! கவியரசர் கண்ணதாசன் வரிகள். கிரேட் கண்ணதாசன். சரி பண்ணிட்டு கூப்பிடுங்க, தூரத்தில் காட்டுவது போல் தெரிகிறதா? அப்படியா? கரெக்டா இருக்குங்களா? சரி பண்ணிட்டு கூடுங்க, தூரத்தில் காட்டுவது போல் கேட்கிறதா? கரெக்டா தானே கேட்கும். மாமா வாய்ஸ் விட்டு விட்டு, வாய்ஸ் விட்டு விட்டு கேட்குது, என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணுங்க. அப்படியா?
ஓ, வாய்ஸ் வரலையா? ஓகே ஓகே, வேற பாடி பாடுறேன். வணக்கம் வெற்றி, வணக்கம் வணக்கம், வருக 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 என வரவேற்கிறோம். Super super. உங்க கமெண்ட்டே மிஸ்ஸிங்கா? என்னப்பா அது, இவ்வளவு சீக்கிரத்துல கமெண்ட் மிஸ்ஸிங் ஆயிடுச்சா? மிஸ்ஸிங் கமெண்ட், வாய்ஸ் சரி பண்ணிட்டு கூப்பிடுங்க, தூரத்தில் காட்டுவது போல் கேட்கிறது. மூணு வாய்ஸ் தான் வந்திருக்குது உங்களோட கமெண்ட். இருங்க, நான் இன்னொரு பாட்டு பாடுறேன், அப்போ கரெக்டா கேக்குதான்னு பாருங்க. விஜிமா, விஜி பாஸ், வணக்கம் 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 வணக்கம், வருக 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 என வரவேற்கிறோம். ஓ, ஓகே ஓகே ஓகே, விஜிமா வாங்க. இதை தான் மிஸ்ஸிங் சொன்னீங்களா ஐயா? நன்றி நன்றிங்க ஐயா, நன்றி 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 ஐயா. உண்மையில நானும் பார்க்கல. பிரியா ராஜன் வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். என்ன சமையலோ உங்கள் வீட்டில், என்ன சமையலோ? எடுத்து சமைத்து பார்த்து வைத்து நீங்கள் சொல்லுங்கள் பிரியாமா, என்ன சமையலோ? சொல்லுங்க சொல்லுங்க, வாங்க வாங்க. லதா இதோ வராங்க வராங்க. கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போடுங்களா? இப்போ கரெக்டா இல்லைங்களா? விக்ஸ் சாப்பிட்டு கிச்சு கிச்சு மாத்துங்க. Not voice correctly. ஓ அப்படியா, வாய்ஸ் கரெக்டா வரலையா? சரி அப்படியே இருங்க, நான் கட் பண்ணிட்டு பார்க்குறேன், மறுபடியும் போடுறேன்.